தனியார் நிறுவனத்திடம் நாங்கள் இந்த வேலையை ஒப்படைத்தாலும் கூட அவர்களுக்கான பணி பாதுகாப்பு, ஊதிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பதினோரு மண்டலங்களில் தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினைந்து மண்டலங்களில் பதினோரு மண்டலங்களில் மொத்தம் பதினைந்து மண்டலங்கள், அதிலே பதினோரு மண்டலங்களில் அதிமுக ஆட்சியின் போதே தனியார் மயப்படுத்தப்பட்டு விட்டது. எஞ்சியுள்ள நான்கு மண்டலங்களில் இரண்டு மண்டலங்களில் இப்போது அதை நாங்கள் அறிமுகப்படுத்தும் நிலையில்தான் இந்த கடுமையான எதிர்ப்பு தூய்மை பணியாளர்களிடமிருந்து வந்திருக்கிறது. பதினோரு மண்டலங்களில் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த பணிகளை பிற மண்டலங்களில் நடைமுறைப்படுத்தாவிட்டால் அதுவும் சிக்கலாக மாறும். கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இது இருக்கிறது. எனவே வேறு நலத்திட்டங்கள் அல்லது அவர்களுக்கான பணி பாதுகாப்பு, ஊதிய பாதுகாப்பு போன்றவற்றைத்தான் எங்களால் உறுதிப்படுத்த முடியும் என்று அமைச்சர்கள் இருவரும் சொன்னார்கள். மேயர் உட்பட இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த அறிவிப்புகளை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் தனியார்மயமாவதை நாங்கள் ஒருபோதும் வரவேற்பதில்லை. அரசின் கொள்கை முடிவாக இது இருந்தாலும் கூட, அகில இந்திய அளவில் இது நடைமுறையில் இருந்தாலும் கூட, இது ஏற்புடையது அல்ல என்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடாகும்.